உன் புலம்பல்கள் எல்லாம் பேரின்பங்களாக மாறப்போகின்றது. உன் கஷ்டங்கள் எல்லாம் இன்பங்களாக மாறப்போகின்றது. துன்பங்கள் எல்லாம் புன்னகையாக மாறப்போகின்றது. சற்று நேரத்தில் புன்னகை செய்வாய். மனதில் எத்தனை வலியோடும் வேதனையோடு இருந்தாலும் பாபா உனக்கு துணை நின்று காப்பேன். பக்கபலமாக உன் வாழ்க்கைக்கு வழிகாட்டுவேன். ஒளியாக இருந்து உன் வாழ்க்கைக்கு வெளிச்சத்தை கொடுப்பேன். முழு நிலவாக இருந்து பிரகாசத்தை தந்தருளுவேன் என்று நம்பி வணங்கும் என் அன்பு குழந்தைக்கு என் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உண்டு. நற்செய்திக்காக எத்தனையோ நாள் காத்திருந்திருக்கின்றாய். நல்ல திருப்பத்திற்காக எத்தனையோ நாள் காத்திருந்திருக்கின்றாய். நல்ல மாற்றம் உடனே வர வேண்டும் என்று எத்தனையோ நாள் காத்திருந்திருக்கின்றாய். உற்சாகத்தோடு முகம் மலர வேண்டும் என்று எத்தனையோ நாள் காத்திருந்திருக்கின்றாய். அத்தனை காத்திருப்புக்குமான ஒட்டுமொத்த பரிசாக இன்றைய தினத்தில் உனக்கு நான் கொடுக்க போகின்ற அற்புதம் முழு மனதோடு புன்னகையோடு நன்றி சொல்ல உன்னை வைக்கும். பல கஷ்டங்களுக்கு எல்லாம் இப்பொழுது தீர்வை நான் கொடுக்க தயாராகிவிட்டேன். சாதாரண வாக்காக இதை எண்ணி விடாதே. பாபா ஆழ் மனதிலிருந்து உனக்காக கொடுக்கின்ற அற்புத வாக்கு. ஷீரடியின் ஒவ்வொரு மண் துகளும் உன்னுடைய பெயர் எழுதப்பட்டிருக்கின்றது. நான் நடக்கும் ஒவ்வொரு அடியிலும் நீ நிறைந்தே இருக்கின்றாய். நான் உன்னை மிதிக்கவில்லை, உன் கஷ்டங்களை தவிடு பொடி ஆக்கின்றேன். என் காலடியால் மிதித்து உன் துன்பங்களை நான் நசுக்குகின்றேன். உனக்குள் இருக்கும் அழுக்குகளை நான் போக்குகின்றேன். பாபா உன்னை ஆசிர்வாதம் செய்கின்றேன். என்னை என்னை சுற்றி எப்பொழுதும் நீ இருக்கின்றாய். உன்னை சுற்றி நான் இருக்கின்றேன். எந்த ஒரு துன்பமும் உனக்கு இனி நேராது. ஒவ்வொரு முறை நான் உன்னை சந்திக்க வரும்பொழுதும் நீயும் மனமகிழ்வோடு புன்னகையோடு உன் இல்லத்தில் என்னை வரவேற்கின்றாய். தீபத்தை ஏற்றி தீப வழியாக நான் உன்னை காண்கின்றேன். தீபத்தின் வழியாக நீயும் என்னை தொடர்பு கொள்கின்றாய். இருவரும் பரஸ்பரம் அன்போடு பகிர்ந்து கொள்கின்றோம். உன் பிரச்சனைகளை நீ மனமுருகி சொல்கின்றாய். அத்தனையையும் கேட்டு அதற்கான தீர்வை கொடுக்க நான் வழிவகைகளை ஏற்பாடு செய்கின்றேன். நீயும் நானும் ஒன்றிணைந்து உன் வாழ்க்கையை மேம்படுத்தி கொண்டிருக்கின்றோம். இதில் முன்னேற்றம் இல்லை என்ற எண்ணம் வரக்கூடாது. கஷ்டப்படுகின்றோமே என்ற எண்ணம் வரக்கூடாது. எல்லாவற்றிலும் நல்ல நல்ல மாற்றங்கள் வந்து கொண்டுதான் இருக்கின்றது என்ற நம்பிக்கை மட்டும்தான் இருக்க வேண்டும். அந்த நம்பிக்கை தான் உன்னை வாழ வைக்கும். அவ நம்பிக்கை வாழ விடாது, சந்தேகம் வாழ விடாது, கோபம் நம்மை அழித்துவிடும். இவை எல்லாவற்றையும் புறம் தள்ளி வைத்துவிடு. பாபாவின் வாக்கை அனுதினமும் கேட்கும் உனக்கு நன்மை நிகழ்ந்தே தீரும். அதிசயங்கள் வாழ்க்கையில் நடந்தே தீரும். நிறைய அற்புதங்களை இதனால் வரை கண்டிருப்பாய். ஆனால் பேரதிசயத்தை இனிமேல்தான் காண்பாய். உன் வாழ்க்கை உன் வசப்படும். நீ நினைத்தது எல்லாம் நடக்கும். நீ என்னிடம் கேட்டது ஒவ்வொன்றும் நிச்சயம் நான் உனக்கு கொடுத்து மகிழ்வேன். சற்று நேரத்தில் நீ புன்னகை செய்வாய். நல்லது நடக்கும்.